வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விசாகம் அனுசம் கேட்டை குரு சனி புதன் திசையில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மீண்டும் ஆபத்தா? இதுக்கு என்ன என்ன சார் பயப்படுத்துறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு பதிலை வந்து இந்த பதிவில் சொல்கிறேன். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் நாள், பஞ்சமி திதி, ஆயில்யம் நட்சத்திரம், அமிர்த யோகம். தனுசு ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களிடத்தில் பொறுமையாக மிக கவனமாக கனிவாக பழகுவது நல்லது. ஏனென்றால் அவர்களுக்கு மனோகாரகன் சந்திர பகவான் மறைந்து உள்ளார். ஒரு குடும்பம்னா எல்லார் வீட்லேயும் எல்லா ராசிக்காரர்களும் இருப்பாங்க. அதுபோன்று இருந்தால் அவர்களிடம் மிக ஆதரவுடன் அன்புடன் பழகுவது நல்லது. இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் புதன், சுக்கிரன், சூரியன். மாணவ மாணவிகளுக்கு ஒரு புதிய சக்தி வந்தது போல் இருக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள், அதாவது ஏதாவது கல்வி சம்பந்தமான சிக்கல்கள், பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் விலகி ரூட் கிளியர் ரூட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய நல்ல நேரம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை மாணவ மாணவிகள் எப்பொழுதும் புதனையும் குரு பகவானையும் வழிபடுவது நல்லது. ஏன்னா குரு என்பவர் ஆசான், புதன் வந்து கல்விக்குரிய அறிவுக்குரிய கிரகம். விருச்சிகராசினியர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவர்கள். முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசியில் அமர்ந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டு நல்ல ஒரு புதிய மாற்றங்களை, வேலை வாய்ப்புகளை கொடுத்து வந்தார். மீண்டும் ஆபத்தா என்று சொல்கிறேன் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் குரு பகவான் அஷ்டம குரு. குரு மறையக்கூடாது. இயற்கை சுபர், தனகாரகன், செல்வத்தை கொடுக்கக்கூடியவன், திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவன், ஆயுள் நல்ல ஆயுளை கொடுப்பவன், ஆரோக்கியத்தை கொடுப்பவர், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியத்தை கொடுப்பவர். குரு யார் யார்களுக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி பெற்ற மிக பெரிய கிரகம் குரு, குரு கிரகம். அந்த குருவின் பார்வை, குரு வந்து இப்போ மறைஞ்சிருக்கிறாரு. அதனால் மறைஞ்சிருக்கும் போது குரு வழிபாடு அவசியம். நவகிரகக்கூடிய குரு பகவானை வழிபட்டால் அந்த சக்தி மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும்.
தந்தை மூலமாக சில நன்மைகள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழுக்குடைய சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து உள்ளார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். வீடு நிலம் வாங்கும் நிலையில் உள்ள அந்த நிலையில் உள்ள விருச்சிக ராசினியர்களுக்கு வீடு வாங்க நிலம் வாங்க இது நல்ல நேரம். ராசியில் அதாவது தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து உள்ளார். செவ்வாய் சகோதரஸ்தானங்கள், சகோதரஸ்தானம், உடலில் ஓடக்கூடிய ரத்தம் செவ்வாய். அப்போ உடல் ஆரோக்கியம் பிரச்சனை இருப்பவர்களுக்கு குரு செவ்வாயை பார்ப்பதால் குருமங்கள யோகம், ஆரோக்கியம் பாதிக்கப்படாது. நோய்கள் இருந்தால் அது மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டால் விரைவில் குணமாகக்கூடிய நல்ல நேரம். ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க, உணவு தொழில் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். டாக்டர், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இது மாதிரி போல் போலீஸ்காரர்கள், காவல்துறை அதிகாரிகள், மிலிட்ரியில் இருக்கவங்க, உயர்ந்த அரசியலில் இருப்பவர்கள், உயர்ந்த போஸ்டிங்கில் இருக்கவங்களுக்கெல்லாம் இப்போது பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய நல்ல நேரம். குடும்பத்தில் உள்ள குறைகளை சரி செய்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம். குரு ராசியை பார்ப்பதால் ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் பார்ப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் அனைத்தையும் உருவாக்கக்கூடிய நல்ல நேரம். நான்காம் வீட்டில் ராகு குரு பார்வை பெறுவதால் வெளிநாடு செல்ல விரும்புவோருக்கு எளிதில் எல்லாமே நடக்கும். வெளிநாட்டு நபர்களால் சில வருமானங்கள், பண வரவுகள், தன வரவுகள், அல்லது வெளிநாட்டு வேறு மொழி பேசுபவர்கள், வேறு மதத்தை சார்ந்தவர்கள் மூலம் நெருக்கம் ஏற்பட்டு நன்மைகள் ஏற்படும். ராகு நீங்கள் எதையெல்லாம், ஏன்னா சுகஸ்தானத்தில் ராகு இருக்காரு, கெட்ட வழியில் நீங்கள் போனீங்கன்னா அதிகமான கெட்டதை, நிறைய கெட்டதை வாரி வழங்குவார். நல்ல வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் நிறைய நன்மைகளை கொடுப்பார். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கை சுகமாக இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் சனி, பஞ்சம சனி என்று சொல்வார்கள். புத்திரர்களால், பிள்ளைகளால், மகன் மகள்களால் சில நிம்மதி கெடும். அது கெடாமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எட்டாம் இடத்தில் குரு. நான் குருவை வந்து குரு பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வியாழக்கிழமை அன்று குரு கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் குரு இழந்த சக்தி மீண்டும் கிடைக்கும். அதாவது இழந்த செல்வங்கள் மீண்டும் கிடைக்கும். அடுத்து ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான், 10இல் கேது. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். அதாவது குரு மறைஞ்சிருக்காருங்க. நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுங்கள், நன்மை நடக்கும். கெட்டவர்களை விலகிவிடுங்கள். முதலீடுகளை அதாவது யாராவது ஆசை வார்த்தை கொட்டினாங்கன்னா வீட்டில் இருக்க நகையெல்லாம் விற்று இல்லை பேங்க் பேலன்ஸ்லாம் எடுத்து ஏதாவது தெரியாத தொழிலில் போடாதீங்க, அது தப்பு உண்டாக்கும். ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க மூலியமாகவும் அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க மூலியமாகவும் இந்த குரு மறைஞ்சிருந்தால் என்னென்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் அவமானத்தை கொடுக்கும், அசிங்கத்தை கொடுக்கும், கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்களை உருவாக்கும். ஏன்னா குரு சுபகாரகன், அவரே மாங்கல்ய ஸ்தானாதிபதி. என்னடா மாங்கல்யகாரகன் செவ்வாய் என்று சொல்வார்களே, குரு சொல்கிறீங்களே கேட்கலாம். ஏன்னா குருபலம் வந்துச்சுன்னா தான் ஒருத்தருக்கு திருமணம், குருபலத்தில் திருமணம் செய்தால் யோகம் உண்டாகும். இப்போ அந்த குரு பகவான் மறைஞ்சிருக்காரு, மூளையே கொஞ்சம் மங்கிவிடும். நல்லா பழகிருந்த உறவுகள் அப்படி எதிர்ப்பு முகம் காட்டுவார்கள், கவனமாக இருப்பது நல்லது. இப்போ ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா குரு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குறைகளை தீர்த்து கொள்ளலாம். ஆபத்து என்றால் தவறான பாதையில் சென்றால் ஆபத்து, தவறான நபர்களிடம் தொல்ல. சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பருக்கு மனைவி இன்னொருத்தரோட தொடர்பு வச்சுருக்காங்க, கள்ள தொடர்பு வச்சுருக்காங்க. என் நண்பர் ஓன் வந்து அழுது நான் தற்கொலை செஞ்சு போகிறேன்னு சொல்லி அழுதாரு இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுவெல்லாம் இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு மறையிறது, ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற நிலைகள் நடக்கும். இது போன்ற நேரங்களில் தான் நவகிரகங்களையும் வழிபடுவது, நவகிரகங்களுக்கு அதிதேவதையான கடவுள்களை வழிபட்டால் அந்த குறைகள் நீங்கும். விருச்சிக ராசி, நேர்த்தியான முடிவை எடுங்கள். எதை செய்தாலும் தெளிவான சிந்தனையோடு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். முயற்சிக்கு எப்பவுமே கடவுள் ஒரு நல்ல சக்தியும் அதற்குண்டான நல்ல பலன்களையும் கொடுப்பார். முயற்சிகளை தொடருங்கள், வெற்றி உண்டாகும். விருச்சிக ராசினியர்களுக்கு குரு பலம், குருவை வழிபட்டால், திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி புதன் பகவான் ராசியில் அமர்ந்திருப்பதால் திடீர் பணவரவுகள்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். விருச்சிக ராசினியர்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம், வாழ்க.